இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், சங்கீதம் அத்தியாயம் ஒன்பதிலிருந்து ஏழு வாழ்க்கை பாடங்கள், seven life lessons from Psalm chapter nine. தொடர்ச்சியாக எட்டு அதிகாரத்திலிருந்து வாழ்க்கை பாடங்களை பார்த்துட்டு வந்தாங்க. இன்னைக்கு நம்ம வந்து அதிகாரம் ஒன்பதுல இருக்கின்ற வாழ்க்கை பாடங்களை பார்க்கலாம். அதுல முதலாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுக்கு நன்றி கூறணும்னாக்கா எல்லாரும் முன்னாடியும் அவர் நாமத்தை நம்ம வந்து மகிமைப்படுத்தி தேவனுக்கு நன்றி செலுத்தலாம். ஏன்னா எவ்வளவு பெரிய அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில பண்ணியிருப்பாருங்க. தினந்தோறும் நம்ம தேவைகளை அமேசிங்கா சந்திக்கிறாருங்க. சில சமயம் உயிர் போற நிலைமை நமக்கு வந்திருக்கலாங்க. தேவன் ஆச்சரியமான விதத்துல நம்மளை காப்பாத்திருப்பார், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களை காப்பாத்திருப்பார். தேவனுக்கு நன்றி எப்படி செலுத்தணும்னா எல்லாரும் முன்னாடியும் செலுத்தணுங்க. தாவீது ராஜா இந்த விஷயத்துல எந்த குறையும் வைக்கல இல்லைங்களா? அவர் வெக்கமே படலங்க. எல்லாரும் முன்னாடியே வந்து தேவனை துதிக்கிறாருங்க, தேவனை ஆராதிக்கிறாருங்க. அவர் அதுக்கு எந்த ஒரு வெக்கமும் படவே இல்லைங்க. இந்த ஒரு விஷயம் அவர்கிட்ட நம்ம வந்து கத்துக்கலாம். சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்கள், Psalm chapter nine one and two. கர்த்தாவே, என் முழு இதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன், உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். பாத்தீங்களா? I'll praise thee, O Lord, with my whole heart. I'll show forth all thy miraculous works அப்படின்றாரு. தேவன் செய்த அதிசயமான காரியங்கள், தேவன் எவ்வளவு எவ்வளவு பெரிய தேவன் அப்படின்றத சொல்றதுக்கு நம்ம வெக்கமே படக்கூடாதுங்க. எவ்வளவா நம்ம மேல அன்பு கூறாரு இல்லைங்களா? இந்த உலகத்தையே அன்பு கூர்ந்து இயேசு கிறிஸ்துவ இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறாருங்க. இதை நம்ம எல்லார்கிட்டயும் சொல்லணும். இயேசு கிறிஸ்துவின் மூலியமா என்ன ஆசீர்வாதங்கள் எல்லாருக்குமே இருக்குது அப்படின்றத சொல்லணுங்க. இது ரொம்ப பெரிய ஸ்லாக்கியம் நமக்கு தேவன் கொடுத்திருக்குது. இந்த விஷயத்துல நம்ம வெக்கமே படக்கூடாதுங்க. நன்றியை நம்ம வந்து செலுத்திட்டே இருக்கணுங்க. அந்த துதிபலி ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் செய்யறதெல்லாம் நீதிங்கோ, அவர் வழிகள் எல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடு இல்லாத சத்தியம் உள்ள தேவன். அந்த நீதி அவர்கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனம், Psalm chapter nine verse four. நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கின்றீர். பாத்தீங்களா? தாவீது ராஜாக்கு நீதியை செய்தாருங்க தேவன். ஏன்னா சவுல் எப்படின்னா தாவீதை வந்து ஒழிச்சு கட்டணும்னு பாக்குறாரு. ஆனாலும் தேவன் கிருபையா அவரை வந்து வழி நடத்தி காப்பாத்தி சிங்காசனத்துல உட்கார வச்சாருங்க. வல்லமையா வந்து அவரை வழி நடத்தினாருங்க. தாவீதை பார்த்து ஜனங்க என்ன தெரியுமா சொல்றாருங்க, நீங்க வந்து தேவதூதன் போல உங்களுக்கு வந்து அறிவு இருக்குதுன்னு சொல்றாருங்க. அந்த மாதிரி தேவன் அவர் வந்து உட்கார வச்சாருங்க. சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள், Psalm chapter nine seven and eight. கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார், தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார். அவர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார். இது வந்து எதிர்காலத்துல நடக்க போற விஷயத்த பத்தி சொல்றாருங்க. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ராஜபாரம் ஆரம்பிச்ச பின்பு நீதியாக நியாயம் தீர்க்க போறாருங்க. கண்டிப்பா நீதியா தான் நியாயம் தீர்ப்பாரு. முதலாவது நியாய தீர்ப்பு யாருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா சபையாருக்கு தான். ஏன்னா சத்தியம் வந்து சபைக்கு தான் தேவன் வந்து கொடுத்திருக்கிறாருங்க, உலகத்தாருக்கு கொடுக்கல. இன்னும் அந்த சத்தியத்தின் அறிவு அவங்க கிட்ட இல்லைங்க. சத்தியத்தின் அறிவு கொடுக்காம தேவன் யாரையும் நியாயம் தீர்க்க மாட்டார் இல்லைங்களா? அந்த அடிப்படையில தான், சத்தியத்தின் அடிப்படையில தான் தேவன் வந்து நியாயம் தீர்க்க போகின்றார். அதனால தான் அவர் வந்து நீதியுள்ள நியாயாதிபதி. மூன்றாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் யாருக்கு அடைக்கலம்? ஒடுக்கப்பட்டவருக்கு அடைக்கலம். இதுக்கு சிறந்த உதாரணம் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, தாவீதே வந்து ஒரு ஒடுக்கப்பட்டவர் தான். ஏன்னா ஆடு மேய்க்கிறாரு, ஆடு மேய்க்கிற ஃபேமிலியில இருந்து வராருங்க, ஒப்ரஸ்டான ஃபேமிலி தான். ஆனா அவரை தேவன் என்ன பண்றாருங்க? அரசராகிறாருங்க. தேவன் துணை இருக்கிறாருங்க. இந்த மாதிரி நிறைய ஒடுக்கப்பட்டவங்களுக்கு தேவன் துணையா இருக்கிறார், இன்னைக்கும் இருப்பார், என்றென்றைக்கும் இருப்பார். தானியேலும் ஒடுக்கப்பட்டவர் தான். ஏன்னா அடிமையா போறாங்க ஒரு இடத்துக்கு, அங்க தேவன் அவங்களுக்கு வந்து துணையா இருக்கிறாருங்க. இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க. தேவனு ஒடுக்கப்பட்டவர் கூட தான் இருக்கிறாருங்க. அதனால நம்ம கவலைப்படவே தேவையில்லைங்க. சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பத்து, Psalm chapter nine nine to ten. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகின்ற காலங்களில் அவரே தஞ்சமானவர். பாத்தீங்களா, நமக்கு வந்து கஷ்டமான சூழல்ல, இந்த டைம்ஸ் ஆஃப் ட்ரபுள்ல தேவன் தான் நமக்கு தஞ்சங்க. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். பாத்தீங்களா, கர்த்தரை தேடுறவங்களை ஒரு பொழுதும் அவர் வந்து கைவிட்டதே கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உறுதியான சத்தியம். இதுக்கு மாற்று கருத்து யாராலுமே சொல்ல முடியாதுங்க. அவர் கைவிட்டதே கிடையாது. அதனால்தான் நம்ம அவங்களை எப்பவுமே வந்து தேவனை நம்பணுங்க. தேவனை நம்புறவங்க வந்து கெட்டு போறதே கிடையாதுங்க. சிங்கக்குட்டி கூட பட்டினி, ஆனால் கர்த்தரை தேடுறவங்களுக்கு ஒண்ணுமே குறைப்படாது. இது நித்திய சத்தியம், இது மாறவே மாறாது. ஏன்னா அப்போஸ்தலர்ஸ் காலத்துல கூட நம்ம வந்து பாக்குறோம், அவங்க ஊழியம் செய்யும் போது ஏராளமான பிரச்சனைகள், போராட்டங்கள், ஜெயில போடுறாங்க. தேவன் வல்லமையா தூதரை அனுப்பி காப்பாத்துறாருங்க, உயிரை காப்பாத்துறாரு, அவங்களுக்கு தேவைகளை சந்திக்கிறாருங்க. எந்த குறையும் தேவன் வைக்கலங்க. அந்த அளவுக்கு வல்லமையா தேவன் இன்னைக்கு வரைக்கும் நம்மளையும் வழி நடத்திட்டு இருக்கிறாரு. இதுதாங்க உண்மை. நாலாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் எந்த அளவுக்கு உண்மையுள்ளவர் அப்படின்றத நம்ம நினைக்கணுங்க. தினந்தோறும் நினைக்கணும். எப்படி இஸ்ரவேலை காப்பாத்துறாரு, அவங்களுக்கு அவர் உண்மையா இருந்தாருங்க இல்லைங்களா? தேவன் எப்போதுமே உண்மையுள்ளவருங்க. நம்ம உண்மை இல்லாத போனா கூட தேவன் எப்போதுமே உண்மையுள்ளவரா இருக்கிறாருங்க. இதுவும் நித்திய சத்தியம், இது மாறவே மாறாதுங்க. அவரோட கேரக்டரை வந்து அவர் மாத்திக்கவே மாட்டார். என்னதான் நம்ம வந்து அவரை விட்டு தூரம் போனாலும் நம்ம மேல அவர் வந்து அன்பு செய்வார். இது அவருடைய கேரக்டருங்க. நம்ம அவருக்கு துரோகம் பண்ணா கூட தேவன் நமக்கு நல்லதை தான் பண்ணுவார் இல்லைங்களா? நம்ம அழிஞ்சு போயிடணும்ட்டு அவர் நினைக்கவே மாட்டாரு. ஒரு விஷயத்த நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்க. நம்ம தான் வந்து தேவனை விட்டு தூரம் போனது இல்லைங்களா? மனுக்குள்ளதான் தேவன் விட்டு தூரம் போனது. ஆனா தேவன் என்ன பண்ணாருங்க, இயேசு கிறிஸ்துவை அனுப்பி நம்மளை வந்து ஒப்புரவாக்கிறார். இது நம்மளுடைய தேவனுடைய சுபாவம், அது வந்து மாத்திக்க முடியாதுங்க. நினிவே பட்டணத்தார அழிக்கிறேன்னு சொன்னாருங்க. அவங்க மனம் திரும்பின உடனே தேவன் என்ன பண்ணிட்டாரு, இமீடியட்டா வந்து அவங்கள காப்பாத்திட்டாருங்க. ஒண்ணுமே பண்ணல. இது தேவனுடைய கேரக்டருங்க. இதன் மேல நம்ம வந்து நம்பிக்கை வைக்கணுங்க. தேவன் ஒருத்தரை அழைச்சிட்டாருன்னா கடைசி வரைக்கும் அவங்கள வழி நடத்துவார்.
இல்லைங்களா? எந்த குறையும் வைக்க மாட்டாருங்க, உயிரை காப்பாத்துவாருங்க, தேவையான அனைத்தையும் வந்து சந்திப்பாருங்க. இது தேவனுடைய குவாலிட்டி. இந்த குவாலிட்டி இதை வந்து அவர் மாத்திக்க மாட்டாருங்க. இதன் மேல ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை நம்ம வைக்கணும். சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம், Psalm chapter nine verse ten. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். பாத்தீங்களா? கைவிட்டதே கிடையாது, விடவும் மாட்டாரு இல்லைங்களா? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்ட்டு சொல்லி எப்போதுமே நம்ம கூட ஒருத்தர் இருந்துனே இருப்பார். அவர் நம்மளுடைய தேவன் மட்டும் தாங்க, வேற யாருமே வந்து கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? நம்ம தனியா இருக்கும் போது நம்ம கூட தேவன் தான் இருக்கிறாரு. நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அவர் அறிவார். நம்ம யார் என்றது அவர் அறிவாருங்க. நம்ம உள்ளிந்திரங்களை அவர் அறிந்திருக்கின்றார். அவரை தவிர வேற நம்பிக்கை வேற பலன் நமக்கு என்னங்க இந்த வாழ்க்கையில? அவர் ஒருத்தர் போதும் இல்லைங்களா? அந்த ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு வேணுங்க சகோதர சகோதரி. அஞ்சாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம தாழ்மை உள்ளவர்களாய் இருந்தால் தேவன் நம்மளை நிலைநிறுத்துவார் இல்லைங்களா? முக்கியமான குவாலிட்டி நம்ம கிட்ட ஹியூமிலிட்டி இருக்கணும். நம்மள்ட்ட ஹியூமிலிட்டி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், தேவன் நம்மளை உயர்த்துவாருங்க, தேவன் நம்மளை பாதுகாப்பாருங்க. இது முக்கிய முக்கியமான குவாலிட்டி தேவனுடைய பிள்ளைகள்கிட்ட இருக்க வேண்டியதுங்க. சத்தியம் தெரிஞ்சிச்சு அப்படின்றது மனமேட்டியமை நம்ம கிட்ட வரக்கூடாதுங்க. மனமேட்டிமைன்றது சாத்தானோட குணம், தாழ்மைன்றது இயேசு கிறிஸ்துவோட குணங்க. எப்போதுமே அந்த மனத்தாழ்மை நம்ம கிட்ட இருக்கணுங்க. சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம், Psalm chapter nine twelve. இரத்த பலிகளை குறித்து அவர் விசாரணை செய்யும் போது அவர்களை நினைக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார். பாத்தீங்களா? சிறுமைப்பட்டவருக்கு எப்போதுமே தேவன் ஒருத்தர் தான் துணையா இருப்பாருங்க. எந்த அளவுக்கு நம்ம அம்பலா இருக்கிறோமோ தேவன் நம்ம கூட இருப்பாருங்க இல்லைங்களா? யார் பெருமை கொள்றாங்களோ தேவன் அவங்களுக்கு எதிர்த்து நிக்கிறாருன்னு தான் வசனம் இருக்குது. சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், Psalm chapter nine eighteen. எளியவன் என்றென்றைக்கும் மறைக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபொழுதும் கெட்டு போவதில்லை. பாத்தீங்களா? சிறுமைப்பட்டவங்களோட நம்பிக்கை கெட்டு போவாது. ஏன்னா தேவன் அவங்களுக்கு துணையா இருக்கிறாரு. தேவன் துணையா இருந்தா ஒரு மனுஷனும் கெட்டு போறது இல்லைங்க இல்லைங்களா? அந்த அம்புல்னஸ் இருக்கணும். ஒரு தாவீது ராஜா கிட்ட இருந்த அம்புல்னஸ் நம்ம கிட்ட இருக்கணும். நீ தான் அந்த மனுஷன் ஏத்துக்கினார் இல்லைங்களா? யோவான் ஸ்நானகர்கிட்ட இருந்த அந்த ஹியூமிலிட்டி நம்ம கிட்ட இருக்கணுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் கிட்ட இருந்த ஹியூமிலிட்டி, முக்கியமா இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்த அந்த அம்பிள், அது நம்ம கிட்ட இருக்கணுங்க. ஆறாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தீமை வந்து நம்மளை அழிச்சிடும். தவறான வழிகள்ல நம்ம போனோம்னு வச்சுங்களேன், அதுவே நம்மளை அழிச்சிடும், வேற எதுவுமே தேவையில்லை. இப்போ ஓவரா ட்ரிங்க் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், அதுவே நம்மளை வந்து அழிச்சிடும். ஸ்மோக் பண்ணோம்னு வச்சுங்களேன், அதுவே நம்மளை அழிக்கங்க. தீமையான வழியில போனவங்க யாருமே நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாதுங்க சகோதர சகோதரி. சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு, Psalm chapter nine fifteen and sixteen. ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுந்தார்கள். பாத்தீங்களா? அவங்க வெட்டின குழியில அவங்களே விழுந்துட்டாங்க அப்படின்ட்டு பாக்குறோம். இன்னைக்கு உலகத்துல இவ்வளவு நேச்சுரல் கலாமிட்டிஸ் வருதுங்க, வெள்ளம் வருது வருஷம் வருஷம் இல்லைங்களா? இதுக்கு யார் காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, மனிதனோட பேராசை தாங்க காரணம் மெயின். ஏன்னா ஏரியில போயிட்டு மண்ணை வாரிகிறாருங்க, மரத்தை வந்து வெட்டுறது இல்லைங்களா? தவறான காரியங்களை வந்து செய்யறதுங்க. நேச்சருக்கு அகேன்ஸ்டா எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு அப்புறம் நேச்சர் எங்க நம்மளை பாதுகாக்க போகுது? தேவன் இப்படிதான் இருக்கணும்ட்டு நம்மளுக்கு சொல்லிக்கிறாருங்க. எல்லாமே அதுக்கு அகேன்ஸ்டா வந்து செய்றாருங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம்னா அதுல ஒன்னும் அர்த்தமும் இல்லைங்க. அதனால தான் இங்க நம்ம பாக்குறோம்னாக்கா, அவங்க வெட்டின குழியில அவங்களே வந்து விழுறாங்க. அவர்கள் மறைவாய் வைத்த வலையில் அவர்களுடைய காலே அகப்பட்டு கொண்டது. கொரோனா கூட ஃபார் எக்ஸாம்பிள் எதனால வந்துச்சுனாக்கா மனிதன் செஞ்ச தவறு தாங்க. எய்ட்ஸ் கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா மனுஷன் இந்த தவறுனாலதான் இல்லைங்களா? இது எல்லாமே மனிதனின் பேராசை, அருவருப்பான காரியங்கள்னால வந்த விஷயங்கள் தான். அதுதான் வந்து அவங்களை அழிக்குது இன்னைக்கு. கர்த்தர் தாம் செய்த நியாயத்தினால் அறியப்படுகிறார். துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையிலே சிக்கொ சிக்கி கொண்டான். பாத்தீங்களா? அவனுடைய கைகளின் செய்கையில துன்மார்க்கர் என்னங்க சிக்கி கொள்றாருங்க. அந்த மாதிரி நம்ம துன்மார்க்கமான வழியில நடக்கக்கூடாது. துன்மார்க்கமான வழியில நடந்தா கடைசியில நம்ம அழிவுக்கு தான் போக வேண்டியதா இருக்குங்க சகோதர. ஏழாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வாழ்க்கையில வந்து தவறான காரியங்கள் நடக்கும்போது தேவன்கிட்ட போய் நம்ம வந்து முறையிடலாம். தேவனே ஏன்பா இந்த மாதிரி நடக்குது அப்படின்ட்டு கேட்கலாம். அதுல ஒன்றும் தவறு இல்லைங்க. ஆனா அதே சமயத்துல தேவனுடைய நேரத்துக்கு நம்ம காத்திருக்கணுங்க, அவருடைய ரட்சிப்பின் நேரத்துக்கு. ஏன்னா தேவனுக்கு கரெக்டான டைமிங் தெரியுங்க. அதன் மேல நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை வைக்கணுங்க இல்லைங்களா? நம்ம முறையிடலாம், தப்பே இல்லைங்க. தேவன்கிட்ட வந்து நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆனா அதே சமயத்துல தேவன் கரெக்டா கரெக்டான டைம்ல தேவன் நம்மளை ரட்சிப்பார் அப்படின்ற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கணுங்க சகோதர சகோதரி. நம்ம லைஃப்ல வந்து கெட்டது நடக்கும் போது நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் இதன் மூலியமா எனக்கு ஏதோ கத்து தராரு, தேவனுடைய சித்தத்துக்கு நான் வந்து ஒப்பு கொடுக்கணும், தேவனுடைய பர்பஸ் இல்லாம இது நடக்காது, தேவன் செய்யறது எல்லாமே நல்லதுக்கு தான், கடைசியில இது நல்லதா தான் முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கை நமக்கு வேணுங்க சகோதர சகோதரி. இயேசு கிறிஸ்து அப்படிதான் எல்லாமே தேவனோட கையில ஒப்பு கொடுத்துட்டாரு. சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது, Psalm chapter nine nineteen and twenty. எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பெலன் கொள்ளாதபடி செய்யும், ஜாதிகள் உம்முடைய சமூகத்தில் நியாயத்தீர்க்கப்பட கடவர்கள், ஜாதிகள் தங்களை மனுஷர் என்று அறியும்படிக்கு அவர்களுக்கு பயம் உண்டாகும் கர்த்தாவே. பாத்தீங்களா, அவங்களுக்கு நீங்க வந்து பயம் உண்டா பயம் காட்டுங்க அப்படின்ட்டு சொல்றாருங்க. தாவீது ராஜா கிட்ட ஒண்ணு நம்ம கத்துக்கலாங்க. தேவனோட டைமிங் மேல அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன பண்றாருங்க, தாவீதை வந்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணிடுறாருங்க. இமீடியட்டா அவர் வந்து ராஜாவாயிட்டாரா? இல்லைங்க. சவுல் வந்து தாவீதை எப்படியாவது கொலை பண்ணணும்னு பார்த்துட்டே இருக்கிறாருங்க. ரொம்ப டைம் ஆகுது அவர் சிங்காசனத்துல போய் உட்கார்றதுக்கு. அது வரைக்குமே தேவனோட டைமிங்க்கு அவர் காத்துட்டு இருந்தாருங்க. இதே நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு சகோதர சகோதரி. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் அடுத்தடுத்த சாப்டர்ஸ்ல இருக்கிற லைஃப் லெசன்ஸை தொடர்ச்சியா நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிங்க. Thank you so much. Amen.